மட்ட மத்தியானத்தில் போயிட்டுருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஆளை பார்த்தா எந்திரிச்சுக்கிறாங்க தண்ணி குடிக்கிறதுக்காக. தண்ணி குடிக்கிறதுக்காக சாப்பாடு போடுவேன்னு தெரியல. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு போட போகிறேன்னா என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்புறம் தண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு மணி 12 ஆகி போச்சுங்க. எல்லாரும் பார்க்குறாங்க, எனக்கு என்னது கிடைக்குமா, உனக்கு என்னது கிடைக்குமான்னு. காய் போட்டு வந்தாங்க. புளி ரெண்டு இடத்துல வாங்குச்சு. ஒன்று சந்தையில், இன்னொன்று தெரிஞ்சவங்ககிட்ட. தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கின புளி கோல் கோலாக கிடக்குது. மறுபடி எங்கள் அம்மா இருக்கிற சுத்தத்துக்கு நான்லாம் வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால எங்கள் அம்மா பிள்ளையானே எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. எங்கள் அம்மா அவ்வளோ சுத்தம். நான் கொஞ்சம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீயும் இன்னொருத்தவங்களும் ஒன்று இன்னொருத்தவங்களும் ஒன்றுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேட் கேர்ளாமா நான். தண்ணி கம்மி ஆயிடுச்சுன்னு நினச்சேன், பைப்பு கழண்டு போச்சு. இங்கே கொஞ்சம் வருது, அங்கே கொஞ்சம் போகுது. என்ன இருந்து இப்படி கழண்டு போச்சுன்னு தெரில. புளி காயுது, இன்னும் சாப்பாடு செய்யலை. மேடம் எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. ஆமாம், உங்களுக்கு யாருக்காவது தட்டு தீந்து போயிடும்னு கவலையாக இருந்திருக்கா சொல்லுங்கள். அச்சோ தட்டு தீந்து போயிருமே, அச்சோ தட்டு தீந்து போயிருமேன்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா மழையும் காணோம், வர மாதிரியும் தெரியல. ஒரே நிமிஷம், தண்ணி கலந்து போச்சு. இங்கே கொஞ்சம் போதா,
அதுக்குள்ளே கொஞ்சோண்டு போயிட்டுருக்கு, இந்த பக்கம் கொஞ்சம் போயிட்டுருக்கு. நான் கூட தண்ணி தீர்ந்து போச்சு என்னமோ நினச்சேன்.
பாருங்க, தண்ணியே குடிக்க மாட்டாங்க மேடமு. எனக்கு நீங்களாம் கேட்காட்டி ஒரே சந்தேகமாக இருக்குது, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. தள்ளி நில்லு சாமி, தள்ளி நில்லு. கருத்தோக்கல. சரி, நாம் ஏன் வம்புக்கு போகணும் அப்படின்னு நம்மளா சுற்றி வந்துட வேண்டியதான். மேடம் தள்ளுங்கன்னா தள்ள மாட்டாங்களாமா. நாமளே அவுத்துட்டு கிளம்பிடலாம். புளி என்னங்க எல்லாம் நல்லா பிரிச்சு விடல, மணி ரொம்ப வெயிலாயிடுச்சு, இப்போ நிற்க முடியல மொட்டை மாடியில். அதனால் சும்மா கவரை மட்டும் எடுத்து அதில் அக்டால போட்டு என் பாட்டுக்கு வந்துட்டேன். வந்து நாளைக்கு வந்து மூடி வச்சுக்கிட்டு நாளைக்கு பிரித்து போட்டுக்கலாம் நேரத்துலேயே போய் போய் என்னடா எங்கேயோ கொத்த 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 கொத்தன்னு வளர்றேன் நான். நல்லா காய வைக்கல. சரி கீழே இருக்கிறதுக்கு மேலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து 2 நாள் ஆச்சுங்க. அதனால் தண்ணி குடிக்க மாட்டேன் நினச்சா குடிக்கிறாங்க. சரி குடிக்கட்டும். இங்கே எல்லாமே மயில் தின்றது, காக்கா சாப்பிட்டுருச்சி. காக்காய்ங்க ஐயோ என்னடி மென்டல். மயில் சாப்பிட்றது. இந்த மிளகா செடி இந்த நேரெலாம் இருக்குது. இந்த இருமா இருங்க ஒரே நிமிஷம். இது மிளகா செடி, அந்த இடத்துல இருக்கிற மிளகா செடியெலாம் காக்கா சி மயில் ஐயோ விநாயகா சாப்பிட்டுச்சு. அதனால் இங்கே எல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அவன் பாப்பாவோட சித்தப்பா. நான் நினச்சேன் அந்த சோளக்காட்டுக்கிட்ட அதை காலி பண்ணிவிட்டு நீ மஞ்சளும் கொஞ்சம் காய்கறியும் அங்கே போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. எனக்கு இப்போ குழப்பம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நான் எங்கே போட்டிருந்தேன்னா, அடியே வாடி உனக்கு தாண்டி நான் கரெக்டாக இந்த கரெக்டாக இந்த இடத்துல போட்டிருந்தேங்க ஃபஸ்ட்டு. அது என்னென்னா இந்த தண்ணி போய் போய் வாய்க்காலே வந்து குடிச்சிட்டு போகிறக்கே சரியாக போயிடுது. அப்புறம் கோயம்புத்தூர் பூடு பயங்கர ஜாஸ்தி. எது நம்ம வெள்ளாமை பண்ணியிருக்கிறோம், எது என்ன சொல்கிறது பூடுனே தெரியாது. எல்லாம் வந்து அது போட்டு அமுத்தி வேலையை முடிச்சிரும். அதுக்காக இப்போ மறுபடியும் இங்கேயே போடலான்னு நினைக்கலாமா, இல்லை அங்கே போடுறதா, இல்லை வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது அங்கே போட்டுக்கலாமா அப்படின்னு தோணுது. இங்கே மயில் முயல் அந்த மாதிரி தொல்லை இருக்குது. அப்புறம் அங்கே போனால் பெருக்கான் தொல்லை இருக்குது. அதுதான் பிரச்சனை, பயங்கர பிரச்சனையாக இருக்குது. பெருக்கான் அந்த பக்கம் வீடெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த வீட்டில் ஏதாவது ரோட்டுக்கு இந்த பக்கம் போட்டாங்கன்னா அதை சாப்பிட்டு பெருக்கான் வந்துடுது. எங்கே போனாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன்னா ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்த புதுசில் நாங்கள் தக்காளி இந்த மாதிரியே தான் வச்சுருந்தாங்க அங்கே. அப்போ எதையுமே பொறிக்கிறக்கே விடல. நாமளும் கஷ்டப்பட்டு இத்தனைக்கும் அப்போல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சுது. அதை பெருக்கா விடவே இல்லை. அதனால தான் அங்கே எதையுமே செய்கிறதே இல்லை. இப்போ என்ன பண்ணுறது, எங்கே போகிறது, எங்கே பண்ணுறதுன்னு தெரியல. அது இப்போ அந்த மண்டை குழப்பத்தில் தான் இருக்கிறேன். அப்புறம் கோழி வந்து மறுபடியும் ஊர்லேருந்து பிடிச்சிட்டு வரலான்ட்டு இருக்கிறாங்க. ஊர்லேருந்து பிடிச்சிட்டு போங்கன்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறேன்னு தெரில. அவர் இன்னும் பிடிச்சிட்டு வரல. பார்ப்போம். முட்டைக்கோழி பிடிச்சிட்டு வந்து அதுக்கு ஒரு தனியாக ஒரு ரூம் மாதிரி போட்டுடலாம். ரூம்னா அது மட்டும் வெளியே வராமல் இருக்கிற மாதிரி போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அது வந்துச்சுன்னா கம்முன்னு இருக்கிறது இல்லையா சாமி முட்டழகி. இந்த கருக்காய் வந்து இன்னும் ஏறல அப்படின்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து இவ வயிற்றுல அந்த பாப்பா இந்த பாப்பா வயிற்றுல இருக்கும்போது கருக்காயெல்லாம் செமையாக ஏறி இருந்தது. அவ்வளோ கரு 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 கருன்னு காளையா மாடா அப்படின்னு தெரியாத அளவுக்கு கருக்காய் ஏறி இருந்தது. இப்போ கருக்காய் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறதங்காட்டி இப்போ என்ன சிச்சுவேஷன்னே தெரியல. நிஜமாக மாடு சினையாக தான் இருக்கா, இல்லை இதுவும் சேர்ந்து சினை இல்லையா அப்படிங்கிற மாதிரி எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்க கேட்க ஒரு குழப்பமாகவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் நிறவு, அதாவது சொரிஞ்சுடுறதாமா, சொரிஞ்சுட்றேன். நான் போகிறேன், சாப்பாடு செய்யணும். அப்புறம் என்ன பண்ணணும்? இந்த இடத்துல மட்டும் ஏன் இப்படி குப்பை வருது? இது எப்படி வருதுன்னே தெரில. நானும் எடுத்து எடுத்து விட்டுட்டே இருப்பேன், ஆனால் குப்பை வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் என்னங்க, ஊர்லேருந்து தங்கச்சி வீட்டிலேருந்து அவங்க கோழி வேண்டாம் அப்படின்ட்டாங்க. எனக்கு எப்பவுமே வந்து என்னோடய பழக்கம் பிடிச்சிட்டு வர போகிறேன். எத்தனை கோழி கொண்டு வரேன், எப்படி இருக்க போகுதுன்னு தெரில.
அப்படியே குருன்னு நின்னுக்கிறது. மறுபடியும் வரா, மறுபடியும் சொரிஞ்சு விட்றதாமா. சொரிஞ்சு விட்டோம்னா கொஞ்ச நேரம் இப்படி வால் தூக்கி நின்றுக்குவா ஜாலியாக. அவளுக்கு அது பிடிக்குது. நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன்னா எனக்கு வீட்டில் வேலையாகாது. எனக்கு மேடம் காது பாருங்க இப்படி போயிட்டு தொங்கிடுச்சு, இப்படி தான் இருக்கும். ஏண்டி பட்டழகு. இது வந்து எந்திரிச்சா மந்திரம் கட்டி, அதாவது என்ன சொல்கிறது, பால் கறக்காதப்போ எங்கேயோ யார்கிட்டயோ வாங்கிட்டு வந்து கட்டினது. அதுவும் ஏகப்பட்ட பேர்த்திட்ட போய் மந்திரிச்சிட்டு வந்துச்சு. மந்திரம் போட்டு எந்திரம் கட்டி எப்படியோ ஒரு வழியாக 15 நாள் பால் கறக்கவே இல்லைங்கோ. அதுக்கப்புறமா பால் கறந்துட்டேன். எப்படியோ பயங்கரமாக இருந்துச்சு அந்த இதெல்லாம். நிஜமாக அது வீடியோ எடுக்க முடியல, நான் ஒருத்தி தான் இருந்தேன், அதனால் வீடியோ எடுக்கல. தங்கத்தாய் என்னென்ன பண்ணான்னு நினச்சி பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது, அந்தளவுக்கு இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியே பழகிடுச்சு. அப்புறம் மறுபடியும் பாய்டி பாட்டு கேட்டேன். பாட்டெல்லாம் கேட்க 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 அதெல்லாம் கேட்டால் தான் அது கேட்டதை விட இன்னைக்கு பார்த்தேன் நான். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருந்த பாட்டெல்லாம் நான் பார்த்தேன், கேட்டேன். இப்போ தேய்ச்சி வச்ச துணி, அதனால் அழுக்கு பாருங்க, ஈஜி பிஜி சொரிஞ்சு. இவ ஏனோ மூக்கனை குத்த வரைக்கும் நல்லா தான் இருந்தா, அதுக்கப்புறம் பயங்கரமாக பயந்து விலகிட்டா. அப்புறம் அந்த பாட்டெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏய் நம்மளாம் அதில் சின்ன வயசில் கேட்ட பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. கண்ணுக்குட்டிக்கு ஒரு காசுக்கு ஆகாமல் போச்சாமா, நான் என்ன வச்சுட்டா வந்தனோன்றேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கலை போடலை இருந்தால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தா தட்டு போகிறோம் சரி, வைக்கிப்பில் போகிறோம் சரி, மொட்டாட்டு இருக்குது. இப்போ பார்த்தா ரெண்டும் கிளவியாட்டாயிடுது, எல்லாம் காலியாகி போயிடுது. நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னா பால் கறக்கிறப்போ ஒன்றும் போட்டால் தீந்து போயிருமே அப்படிங்கிறதான் பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் இல்லை. சும்மா இருந்துச்சுன்னா அதுதான், அதுக்காக தான் பார்க்குறேன். மசால் பில்லு மாதிரி தீந்து போச்சாட்டு இருந்தது. நான் சொல்கிறேன், ஐயோ என்னடி மசால் பில்லாம் தீந்து போச்சுன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னேன். அவள் தான் சொல்கிறா, ஏ இங்கேயும் அதே வேலை தாண்டி, மசால் பில்லு அறுத்தா மசால் பில்லு தீந்து போயிடுது, என்ன பண்ணுறதுன்னே தெரில, மழையும் காணும் ஒன்னையும் காணுன்னு. அப்பாடா நம்மள மாரி நிறைய பேர் இருக்காங்க போல, நம்மளுக்கு தான் தெரியறதுலேன்னு நினச்சேன் நான். என்ன பண்ணுறது பாருங்க, கண்குட்டி வக்கிப்பில் போடுறேன் நான், அது இப்போ கழிச்சுதான் வச்சிருக்குது, அதுக்கு பிடிக்கிறதுலேன்னு நினைக்கிறேன் டெய்லி. அப்புறம் ஒன்றையவே சாப்பிட்டது என்ன தான் பண்ணுறது. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான் சாப்பிட்றாங்க, பருப்பு சாம்பார் தவிர எதுவும் சாப்பிட்றதில்ல. உடக்கா மாதிரியே போயிடுச்சு கண்குட்டி. மழை வந்தால் தேறிடுங்க, மழை வரட்டும், வந்தால் பரவாயில்ல. எங்கெங்கேயோ மழையெல்லாம் பெஞ்சிருக்குன்னு டிவியில் போட்டிருக்காங்க, நம்மளுக்கு மட்டும் மழையவே காணோம். எந்த நோம்பிக்குமே வரல, மாசி மகத்துக்கும் வரல. அதனால் உன்னை தட்டுனா பெரிய தட்டாக தான் தட்டுமாமா, உன்னை எப்படி தட்டும் என்ன ஏதுன்னு தெரில. சரி பாப்பா இப்படி தட்டுதுன்னு சொல்லிட்டு பாருங்க, உடக்கா மாதிரியே போயிடுச்சு. ச்சே எப்படி இருந்தது தெரியுமா கண்ணுக்குட்டி. நான் வீட்டுக்கு பாலே கறக்க மாட்டேன், எங்களுக்கு குடிக்கிறதுக்கு போக மறுபடியும் மீதியெல்லாம் இவ்வளோ தான் குடிச்சு வளர்ந்தா தங்கத்தாய். ஏண்டி, ஏன்னா அப்போதைக்கு ஒன்றுமே இல்லை, இப்போ இதாக இருக்குது. அப்போதைக்கு என்ன பண்ணுவேன்னா, பாவம் கண்ணுக்குட்டி பாவம் கண்ணுக்குட்டி பாவம்னு சொல்லிட்டு கண்ணுக்குட்டிக்கு பாலெல்லாம் விட்டுருவேன், கொஞ்சமாக தான் கறப்பேன்.
டெய்லி 2 நேரம் கொஞ்சமாக கறந்துட்டு விட்டுருவேன், குடிக்கட்டும்னு சொல்லிட்டு. பாவம் பாவம் பாவம்னு பிள்ளைங்களுக்கு போகிறக்குள்ளே கறந்து கொடுத்து. அது இது இப்போ என்ன பிரச்சனைனா, காலைல எந்திரிச்சோலையுமெல்லாம் போய் கறக்க முடியாது. அங்கே ஊர்லலாம் எந்திரிச்சோனையும் போய் கறந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வயிறு நம்பணும். அதனால தவிடு தட்டு எல்லாம் போட்டு அதை சாப்பிட்டு முடிச்சு அதுக்கப்புறமா தான் பால் கறக்கணும். அது லேட் ஆயிரும். ஸ்கூல் போகும்போது அவசர அவசரமாக அவசர அவசரமாக கறந்து ஆற்றி, அது பெரிய அண்டாவில் மாதிரி ஊற்றி ஆற்றி கொடுத்தா தான் எனக்கு என்னமோ அப்படிங்கிற மாதிரி திருப்தியாக இருக்கும். ஏன்னா அவங்க மாடு கன்று போட்டால் காலையில் பால் குடிச்சு பழகிடுவாங்க. அப்புறம் பால் வத்துனதுக்கப்புறம் தான் அம்மா பால் அம்மா பாலுன்ட்டே இருந்தாங்க. அப்புறம் என்ன, ஐயோ கரெக்டாக இந்த இடத்துலங்க, எந்த இடத்துல, அந்த இடத்துல தான் வீட்டு கிளவரமாக போட்டிருந்துச்சு. என்ன போட்டிருந்துச்சு? பீச்சி பூச்சி என்னமோ. நான் பயந்தாங்கோழினாலும் பயந்தாங்கோழி நம்பர் 1 பயந்தாங்கோழி. நம்பர் 2 3 எல்லாம் வீட்டில் இருக்காங்க, ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. சாமி இந்த பள்ளி கண்டுட்டா ஆத்தா மக்க 3 பேரும் போடுற ஓடு, உயிர் போனால் கூட அந்த மாதிரி யாருமே கத்த மாட்டாங்க. அந்த பள்ளி பார்த்துட்டா அது குறுக்கால இது கிராஸ் பண்ணி போயிடக்கூடாது. நம்ம வீட்லேயும் பார்த்து வத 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 வதன்னு கிடக்குது. அது கொல்லக்கூடாது அடிக்கக்கூடாதுன்னு ஏகப்பட்ட கண்ட்ரோல் வேறு போட்டு வச்சுருக்காங்க. நான் அந்த எலி அட்டை வாங்கி தான் வைக்கலான்ட்டு இருக்கிறேன். நடக்க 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 குறுக்கால குறுக்கால போனால் பாம்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, எந்திரிச்சு அது வாட்டுக்கு போகுது. நாம் எந்திரிச்சு நின்று வேடிக்கை பார்த்துட்டு கம்முன்னு விட்டுறலாம். அது பிடிக்கிறதுல ஒரு மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுதான் பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் இல்லை. அது நம்மளை என்ன பண்ண போகுது, நாம் அந்த இதை என்ன பண்ண போகிறோம். ஐயோ அது ஒரு மாதிரி ஃபீலு நல்லாவே இருக்காது. கரப்பாம்பூச்சியும் கூட அதுவே ஓடிடும். கரப்பாம்பூச்சியெல்லாம் அந்தளவுக்கு வரதில்லைங்க. இந்த பள்ளி தான் டார்ச்சர் பண்ணுது எங்கள் 3 பேர்த்தையும். மற்றவங்க யார்த்தையும் இன்னும் டார்ச்சர் பண்ணுறதுனால தான் நீ தொட்டிக்குள்ள செத்து போச்சு. எடுத்து போட்டாச்சு, தண்ணி க்ளீன் பண்ணணும், அது வெளியே ஏற்றணும். இன்னும் வெளியே ஏற்றலை, பள்ளி மட்டும் தான் வெளியே ஏற்றிருக்கோம். காற்று நல்லா குளு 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 குளுன்னு அடிக்குது. அதான் இப்போதைக்கு கோழிக்கு கூண்டு ரெடி பண்ணணும், அப்புறமா வெள்ளாமை எங்கே பண்ணுறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே போயிட்டுருக்குது. வீட்டுக்கு பின்னாடி பண்ணுறத விட இந்த பக்கம் கோழி பிரச்சனை, அந்த பக்கம் பெருக்கான் பிரச்சனை, இந்த பக்கம் மயில் பிரச்சனை. தண்ணி வாய்க்கால் குடிக்கிறக்கே சரியாக போயிடுது. ரொம்ப தூரத்தில் போட்டோம்னா, பக்கத்தில் போட்டோம்னாலும் காற்று பாருங்க சிலு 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 சிலுன்னு அடிக்குது. சிலு சிலு. இந்த பாட்டெல்லாம் போடுறதில்ல, எடிட் பண்ணிடுறேன் நான். ஏன்னா என் வாய்ஸுக்கு பாட்டெல்லாம் பண்ண நல்லா இருக்காது. எனக்கு பாட்டுனா அவ்வளோ பிடிக்கும், உசுரோன உசுறு சாமி. இப்போல்லாம் கேட்குறதே இல்லை. பார்ப்போம் நீ என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இன்னும் தேர்தலுக்கு 2 நாட்கள் பிரச்சாரம் உள்ளது. இன்றைக்கும் நாளையோட முடியுது. உங்கள் ஓட்டு யாருக்கு அப்படின்னு சொல்லாதீங்க, வேணாம், அது ஏன் தேவையில்ல.
மேலான. அப்புறம் அண்ணனும் கொழுந்தனாரும் தலைவர் அண்ணாமலை பார்த்துருக்காங்க, பாஜக தலைவர். கை கொடுத்துருக்காரு அவர். நான் பார்க்க முடியலையேன்னு கொஞ்சம் வெசனமாக இருக்குது. நான் இன்னும் எடப்பாடி யாரையும் பார்க்கல, மோடி பார்த்துருக்கேன். மோடிஜி இங்கே வந்தார். இங்கே வந்தார்னா வீட்டுக்கெல்லாம் வரலைங்க. எங்கன்னா பெருமாநல்லூரில் ஒரு மீட்டிங் போட்டாங்க, அதை கூட்டிகிட்டு போனாங்க. எவ்வளோ தூரம், கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்தேன். நான் ஹெலிபேடில் வந்து இறங்கினார். சூப்பராக இருந்துச்சு. சும்மா வரவேற்பு, என்ன வரவேற்பு, என்ன பேச்சு, பேசினாவே சும்மா கிருன்னு தான் இருக்கும். நல்லா பேசுவார், எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன சின்னத்தில், ஏதோ ஒரு சின்னத்தில் வாக்களிக்கிறான். நரேந்திர மோடிக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம் நீ யார் வராங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. கதிர் அறிவாள் சின்னத்தில் வாக்காள பெருமக்களே. சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னும் செவல மாடு தனி. ஏய் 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 சரியா போச்சு. வலிக்குது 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 வலிக்குது. ஒன்று சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ஒரு நாள் இங்கே தட்டு போன வாரம் திங்கக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அன்னைக்கு வீட்டில் பிரியாணி கேட்டிருந்தாங்க. அத்தை பிரியாணி செய்ய சொல்லிவிட்டு, நம்மளுக்கு தான் பிரியாணி அந்தளவுக்கு நல்லா வராது அப்படிங்கிறதுனால, வராதுன்ட்டு இல்லை, எஃபர்ட் எடுத்துக்கிறதில்ல, அதனால் அத்தை செய்ய சொல்லிவிட்டு அத்தை அம்மா எல்லாம் வீட்டில் இருந்தாங்க. நான் செய்யறதுக்கு செய்ய சொல்லிவிட்டு அவனாசி வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு வந்தாச்சு. பில்லெல்லாம் பிடுங்கிட்டு கரணையெல்லாம் வேடிக்கை விட்டு தண்ணி விட்டுட்டு மசால் பில்லை அறுத்துட்டு கிளம்பியாச்சு. நான் ஃபஸ்ட்டே ஒரு கண்ணுக்குட்டி ரெண்டு கண்ணுக்குட்டியை பிடிச்சிட்டு போயிட்டேன். போகும்போது மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு வர சொல்லி அவனாசிட்ட சொல்லியாச்சுங்க. அப்புறம் நான் சொல்லியாச்சுன்னா விட்டுருவேன். அன்னைக்கு ஒரு தடவை அப்படி தான் சொல்லி ஆஃப் பண்ணவே இல்லை. அப்புறம் நான் வந்து 10 மணிக்கு என்னமோ ஆஃப் பண்ணிட்டு போனேன். அதே மாதிரி இந்த தடவை 11:15க்கு ஃபோன் பண்ணி நாங்கள் மொட்டை மாடியில் போய் படுத்துட்டோம். ஹாலில் படுக்க முடியலன்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் படுத்துட்டோமா. 11:15க்கு மேலே அவர் ஃபோன் பண்ணுறாரு அம்மா ஃபோனுக்கு. ஃபோன் பண்ணி தண்ணி அவனாசி ஆஃப் பண்ணலீங்களாமா, ஐயோ ஆஃப் பண்ணலீங்களாமா, போய் பாட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்புறம் நாங்கள் வந்து அங்கேருந்து சிரித்து சிரித்து நியாயம் பேசிட்டு இங்கே வரோம். வந்து அம்மாவும் நானும் பார்த்தோன்னே தண்ணி வரல. ஐயோ வெறும் மோட்டர் ஓடிச்சாட்டுக்கு காலையிலேருந்து ஓடிட்டு இருந்து வீணாக போச்சு அப்படின்னு நினச்சோம். அப்புறம் பார்த்தா கரண்ட் 9 மணிக்கு ஆஃப் ஆச்சு. நல்ல வேலை. எல்லாத்துக்குமே இதே வேலை தான். ஏன்னா அங்கே தோட்டத்தில் மோட்டர் ஆஃப் பண்ண சொன்னங்காட்டி தான் இங்கே ஆஃப் பண்ணலின்னு தோணுச்சாமா. இங்கே எப்படியெல்லாம் வாய்ப்பே இல்லை. அது மாதிரி 11:15க்கு தோணி மறுபடி கூப்பிட்டு, நல்ல வேலை இல்லைன்னா நானும் மறந்துருப்பேன்.
அது என்ன தான் பண்ணாலும் கொஞ்ச நேரம் ஓட்டு கொஞ்ச நேரம் ஓட்டுட்டோம் அப்படின்னு விட்டுட்டோம்னா அது அப்படியே மறந்துடுது, நின்னே போயிடுது. மோட்ரு கொண்டாகாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. தண்ணி இங்கே எங்கே போக போகுது, எந்த என்ன சொல்கிறது, அந்தளவுக்கெல்லாம் எங்கேயும் போய் பால் பண்ண போகிறது கிடையாது. இங்கேயே தான் பாஞ்சிட்டு போகுது. மீறினா அந்த பள்ளத்தில் போய் ஒரு வாத்திக்கு கூட தான் மேயும், பாயும். அதனால தண்ணி எங்கேயும் போய் என்ன ஆக போகிறது கிடையாது. அந்தளவுக்கு நம்மகிட்ட தண்ணியும் இல்லை. இருந்தாலும் மோட்டருக்கு எதுவும் ஆகாமல் இருந்தால் சரி. இப்படி போகுது. 11:15 நைட் எத்தனை மணின்னு பாருங்க. 11:15க்கு ஃபோன் பண்ணி, அதாவது தோட்டம் போயிட்டு தோட்டத்துலேருந்து அவனாசி வந்து இன்னொருத்தவங்கிட்ட சொல்லி, அவங்க வந்து அவங்க வீட்டில் சொல்லி, வீட்டிலேருந்து இங்கே சொல்லி, இங்கேருந்து மேலே வந்தது ஃபோனு. பயங்கரம். 1 2 3 4 5 5 பேர்த்திட்ட நடந்திருக்கு. இப்படியெல்லாம் தான் போகுது. 2 பாத்தி மிளகாயி
வெங்காயமும் நாலு பாத்து வைக்கலாம்.
இருக்கிற தண்ணியில் மாட்டுக்கு போக இத்தனைக்கு நம்மளுக்கு இருக்குமா?
ரெண்டு தாட்டு மழை காற்று தாட்டுங்க சாமி,
மழை காலத்தில் மழை காலத்தில் தாட்டுமா?
தாட்டுங்க.
ம். வெங்காயம் போடுறோமாமா.
கோடை காற்று அடிக்கும்போது வெயில் கம்மியாக்கி வெள்ளாமை எத்தனை நாளைக்கு ஒரு தண்ணி என்ன வாங்கிட்டு போகுது.
ம் ம்
வெங்காய காற்று வந்து வாட்டர் ரெண்டு தண்ணி பாயணும்.
ம். இல்லை சாத்தியமா?
சரிங்களா? சரிங்களா?
ம்.
வெங்காயம் பயிர் மாதிரி இந்த அந்த வச்சுக்கிற மாதிரி
நான் நினச்சேன் இங்கே இந்த சோளக்காட்டுக்குள்ளே வச்சுக்கலாம்னு, சோளக்காட்டில் வெள்ளாம பண்ணலாம்னு.
என்ன என்ன சோளப்பயிர் அத்தா வையஸ்குள்ளே அறுத்து போட்டோம்னா இந்த இதுக்குள்ளேயே சாணி போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், சாணி அறுத்துட்டு
இந்த சோளக்காட்டை அழிச்சிட்டு. ம் ம்
வெங்காயம் வச்சு வச்சுக்கலாம்.
ம் ம் ம்.
சரிங்களா? புரிஞ்சுங்களா? ஓ இந்த ஐயோ எங்கேயாச்சும் நான் ஆனால் வந்து போனாலும் போட்டால் வள்ளினாலும் போட்டேன்.
போகிறோம்,
மாட்டுக்கு மசாலா பிள்ளை போகிறோம்.
அது ஓகே. அப்புறம்
ரெண்டாவது வேக மாட்டை கொண்டு போய் கட்டோம்.
வெள்ளாமை என்ன பண்ண போகிறோம்?
ரெண்டாவது வையசில் தான் பண்ணுறோம். நீ வையசில் வெங்காயம் 4 பாத்தி வைக்கிறோம்.
ஆ ஆ
அப்புறம் மஞ்சள் 2 பாத்தி வைக்கிறோம்.
ஆ ஆ
2 பாத்தி, 4 2 6 பாத்தி ஆச்சு.
ஆ.
அடுத்து என்ன மிளகா செடி ஒரு
4 செடி வச்சுருந்தாங்க மிளகா செடி. அந்த 4 செடி தலை ஒன்றுமே இல்லை, கோல் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் நான்.
நான் சொல்கிறது நாம் வந்து அந்த சோளக்காட்டு அளவுக்கு இந்த மிளகா நாற்று வைக்கல, மிளகா நாற்று வைக்கல.
ம். சோளக்காட்டு அளவுக்கு மிளகா நாற்று. ம்
அந்த மிளகா காய் நீங்கள் வீட்டுக்கு போக விற்கலாம். போதுங்களா?
ம் ம் ம்
சரிங்களா? ஃபுல்லாக காய் அந்த காய் அதை பக்கமும் வச்சு நீங்கள் மயில் மூட்டினீங்கன்னா அந்த காய் இன்னும் 3000 ரூபாய்க்கு விற்கலாம்.
ம்
சரிங்களா?
ம். 3000 ரூபாய்க்கு.
ஆ சப்போஸ் கம்மியாக சொல்கிறேன் நான்.
ம். கம்மியாக. ம் ம்.
ஆ இந்த பச்சைக்காய் விற்றாலும் நல்ல காசு. அதை விட வேச்சு போட்டு கொண்டு விற்றா அதில் விட நல்ல காசு.
வேவிச்ச மிளகா.
சரிங்களா?
ம்.
உங்களுக்கு அது பார்க்கறதுக்காக முடியுது, அதனால கம்முன்னு இருக்கிறேன் நான்.
பண்ண தெரியல. ம் ம் ம்
நீங்கள் பார்க்க முடியுமா எப்படிங்க அந்த மக்காச்சோளத்தை காப்பாற்ற முடியுமா உங்களால்?
ம் நான் தான் பொறுப்பு அதுக்கு.
அதுதான் எனக்கு பிரச்சனை. ஆ, அந்த மக்காச்சோள பயிர் அருமையாக தந்தது.
ம் ம்
ஓ, விட்டுட்டிங்களா?
ம்
ஒரு நாள் ஊருக்கு போகிறீங்க, இங்கே போகிற இப்படி முடிஞ்சுது.
ம்
அப்போ அந்த பயிரை எப்படி காப்பாற்றுறது?
ம்
அதுக்கு வந்து ஒரு 5 நாளைக்கு கட்டியே கொள்ளலாம் நம்ம கிட்ட.
ம்
5 நாள் கழிச்சா வேறு வேர் பிடிச்சிக்கு மயில் தின்னா தாஞ்சு போயிருக்கும்.
ம் ம்
ஆனால் அதை ஒத்த பயிரில் இருக்கிற போது போடுங்கன்னா என்ன ஆகுது?
ம்
அது பயிர் வேஸ்ட்.
ம்.
இப்போ இதெல்லாம் இது சோள பயிரெலாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
சோளப்பயிர் எத்தனை கோழி சாப்பிட்டது, எத்தனை மைல் பொறுக்குச்சு எல்லாம்.
எல்லாம் தின்னது போக மிச்சம். இப்போ இதெல்லாம் தின்னது போக மிச்சம்.
ஆமாம். ம்.
அதான் சோளம் வந்து நிறைய ஆயிரக்கணக்கான பயிர் இருக்கிறதுனால அது தப்பிக்குது மிச்சம்.
சாப்பிட்டது போக மீதி. ம்
அது மக்காச்சோளம் அப்படின்னு ஒரு ஜானுக்கு ஒரு பயிர் தானே, அதை காப்பாற்ற முடியுமா உங்களால்?
ம் ம்
காப்பாற்ற முடியல உங்களால்.
ம் ம்
பயிர் நல்லா இருந்தது, இங்கனால அது மிஸ் ஆகிப்போச்சு.
ம்.
இங்கே வந்து ஊருக்கு போனதுனால அது மிஸ் ஆகிடுச்சா ஊருக்கு.
வானிலை அறிக்கை இன்னும் சொல்லவில்லையே.
ஆ, வானிலை முன்னா இன்றைக்கி என்ன சொன்னுங்க?
வானிலை அறிக்கை
இன்றைக்கி என்ன கிழமைங்க?
இன்னைக்கு
செவ்வாய்க்கிழமை.
ம் ம்.
வெள்ளிக்கிழமைக்குள்ளே பேஞ்சு போடும் வானிலை வரைக்கும்.
தேர்தல் அன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு மழை பெய்யும்.
வெள்ளிக்கிழமைக்குள்ளே மழை. நம்ம வெள்ளிக்கிழமைக்கு முன்னையே மழை பெஞ்சிடும். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு பெய்யும்.
ம். அப்புறம் ஆ
கன்ஃபார்ம், அது உண்மை. கன்ஃபார்மாக வெள்ளிக்கிழமை நைட்டு பெய்யும்.
ஆ
வெள்ளிக்கிழமை நைட் பெய்யுன்னா 4 பேர் திங்கக்கிழமைக்கு வந்து என்னைய.
ம். கேட்டுக்கலாம், யாராக இருந்தாலும் கேட்கல. திங்கக்கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்துட்டு.
ஆமாம், மழை பெஞ்சு போடும்.
ஆ
வெள்ளி சனி ஞாயிறு அதுக்குள்ளே மழை பெய்யும் கன்ஃபார்ம்.
ம். நானும் அதனால தான் தைரியமாக இருக்கிற.
மழை பயக்கவே வேண்டாம், பயக்கவே வேண்டாம், வைக்கப்பில்லே வேண்டாம், வைக்கப்பில்லே வேண்டாங்க, வேண்டாங்க.
வக்கிப்பிலுக்கு சொல்லாமையும் கூட இல்லை, வக்கிப்பிலுக்கு சொல்லாமையும் கூட
மழை இந்த வாரத்தில் பெய்யுது கண்டிப்பாக. இன்னும் 3 நாள் பெய்யுது கண்டிப்பாக.
ம்
கன்ஃபார்ம் 3 நாள் பெய்யுது. வைக்கப்பில்லே வேண்டாம், வாங்க.
ஆ
அங்கேயும் மாடு இங்கே பாரு கழிச்சு கிடக்கு தோட்டத்தில்.
ஆ.
50 கத்து வாங்கினாங்க, 20 கத்து சும்மா தான் குப்பையில் போயிட்டு இருக்குது.
டெய்லி 3 கட்டு போட்டிங்கன்னா அப்புறம் எப்படி இருக்குது?
ஆ, போடுறாங்க, திங்கதான் பாருங்க.
டெய்லி 600 ரூபாய்க்கு போடுறாங்க.
இந்த மாதிரி பசுமையே டெய்லி மேய்ச்சது மாட்டை திடீர்னு வந்து வர வைப்பில் போட்டால் அது என்ன பண்ணுங்க?
பசுமையும் அவங்க தண்ணி நிறையா இருக்குது. அங்கே தண்ணி நிறையா இருக்குது, வேலைக்கும் ஆள் வராங்க.
இங்கே பாருங்க, பழைய தோட்டத்தில் மேவு கிடக்கு, மேய்க்க போகலாம்.
ம் ம்
ஆனால் பக்கத்து தோட்டத்துக்கு எனக்கு போனோம் கம்பு காட்டில்.
ம்
நான் கம்பு காட்டுக்கு போய் தண்ணி 2 வருஷம் கட்டினேன்.
ம்
ஆனால் இப்போ போய் பார்க்குறேன் பயிர் இந்த மட்டும் இருக்குங்க.
ம்
இந்த சோள பயிர் மாதிரி இருக்குது.
ம். நம்மளுக்கு மட்டும் இதுவும் வர மாட்டேங்குது தண்ணி. ம்.
பாருங்க, வெள்ளை சோளம் தான் இருக்குது.
ஆ, வெள்ளைச்சோளமா? அது ரெண்டும் கலந்தான் போட்டுருக்குது.
வெள்ளை சோளம் வந்துங்க இப்போ
மஞ்சள் வெள்ளை, மஞ்சச்சோளம் வெள்ளைச்சோளம்
இது பிள்ளை சோளம் இல்லை, வெள்ளை சோளம் தான். இப்போ
2 ஓட்டம். இது 1 கிலோ, அது 1 கிலோ, 2 கிலோ வாங்கி அதுலேயும் கலந்துருக்குது, இதுலேயும் கலந்துருக்குது.
மஞ்சள் சோளம் வந்து மஞ்சள் சோளம் வந்து வார்த்தையே போயிட்டே இருக்கு. மஞ்சள் சோளம் இது தட்டு வளர்த்தே இருக்கு.
ஓஹோ. ஆ.
வெள்ளை சோளம் வந்து அந்த குறிப்பிட்ட டேட்டானா போட வந்துடுது.
ம்
அது 3 90 நாள் ஆகிட்டா போட வந்துடுது.
ம் ம்
இது வந்து மஞ்சள் சோளம் வந்து இன்னும் மேலே போய் வளர்த்தே இருக்குன்னா இவ்வளோ இந்த மட்டம் மட்டும் தான் போட வாங்க.
ம்
இன்னொரு ஜான் வாரு.
ம்.
நான் நீங்கள் சொல்கிற மாதிரி அஞ்சு சோளத்தை காணுமே.
ரெண்டுமே இருக்குது.
நான் இருக்கிறது நீங்கள் சொல்கிறீங்க, நான் பார்க்கலையே. பயிரை காணுமே.
ம்.
அஞ்சு சோளத்தட்டு காணுமே எனக்கு. பூரா வெள்ளை சோளம் தான் தெரியுது அப்படி.
ம்.
ஆ.
இது என்ன கடிக்குது அவனாசி?
அது வந்து என்ன தெரியுங்களா?
புழுவு. புழுவு.
ஆஹா, அசுவினி. இதுக்கு ஒரு அசுவினி இருக்குது தெரியுங்களா?
இது எங்கே வயசுனி?
உங்களுக்கு தெரியாது. காலை நேரத்தில் பாருங்க, எப்படி பார்க்குறீங்க? காலை நேரத்தில் இப்படி துவாய் இப்படி விரித்து பார்க்கணும்.
ம் ம்
இப்படி பார்த்தீங்கன்னா அதுதான் இது அஸ்வினி தான் திங்கிறது, வேறு ஒரு புழுக்கும் இல்லை.
ம்
இது இப்போ உள்ள உள்ள உட்காந்துருக்கு. காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளியே இந்த சைடு இந்த பக்கம் உட்காரு, வெளியே இந்த பக்கம் உட்காந்துருக்குது காலையில்.
ம் ம் ம்
இப்போ பாருங்க, இதெல்லாம் ஓட்ட போட்டுக்குள்ள இதெல்லாம் இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பக்கம் வெளியே உட்காந்துருக்கு.
ம் ம்
இப்போ வந்து உள்ளே போய் உள்ளே உட்காந்துருக்கு அதே மாதிரி.
ம் ம்
அது தொழில் இருக்கு பேனாட்டா.
ம்
அதுதான் இந்த சோளப்பையெல்லாம் அதை ஒன்றும் பண்ணாது சரிங்களா?
ம் ம்
அந்த எந்த அசுவினி வந்தாலும் சோளப்பை நிற்காது சரிங்களா?
ம்
புழுகு இல்லை, இது அசுவினி தான்.
ம்ஹும்.
அது ஒன்றும் பண்ணாது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்.
ஐயோ, நான் தான் வந்தால் எந்த செடியும்.
சோறு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து போட்டிருக்கிறேன். வந்துருவாங்களா அப்படின்னு பார்க்குறேன். கைத்தை வச்சுக்கிட்டு கட்டிட்டு போகிறக்கு. அங்கே இருக்கிற வைக்கப்புல் பொறுக்கிறாங்களே தவிர இங்கே இருக்கிறக்கு வர மாட்டேங்கிறாங்க. வருகிறார் வருகிறார் அவுச். சோறு தான் முக்கியம்.